Jaya om. யோகி பரமஹம்ச யோகானந்த தன் உடலை விட்டு நீங்கும் பொழுது அவர் முன் 700 பேர் இருந்தனர். அவர் தன் உடலை விடுவதற்கு முன் தன் கண்கள் 1000 கோடி பிரகாசமுள்ள ஒளி பிழம்புகள் பிம்பங்கள் வெளிப்பட்டுவது போல் அவர் கண்கள் இருந்தன. அமெரிக்காவில் போஸ்டன் நகரில் அவர் மகா சமாதி அடைந்தார். தான் உடலை விடும் முன்பே நான் உடலை விடப் போகிறேன் என்று முன்கூட்டியே அறிவித்திருந்தார். விஞ்ஞானிகள், மருத்துவர்கள் என பலரும் அங்கே வந்து அமர்ந்திருந்தனர். வந்தவர்களுடன் சில நேரம் பேசியிருந்து விட்டு, இப்போது என் உடலை நான் விடப்போகிறேன் என்று சொல்லி பத்மாசனத்தில் அமர்ந்து தன் உடலை யோகானந்த பரமஹம்சர் மகா சமாதி அடைந்தார். ஏனெனில் மருத்துவர்கள் எத்தனை சோதனை செய்தாலும் அவருக்கு புலப்படாத ஒரு விஷயம் இது. ஏனென்றால் மருத்துவ அறிவியலை பொறுத்தவரை உடலில் ஏதேனும் சிதைவு ஏற்பட்டு உடல் இயங்க முடியாமல் நிலையில் மட்டுமே உயிர் பிரியும் என்று நம்பப்படுகின்றது. இதயமோ நன்றாக ஆரோக்கியமாக இருக்கும் ஒருவர் இப்பொழுது நான் சமாதியடப் போகிறேன் என்று சொல்லிவிட்டு தன் உடல் நீர்ப்பது அவர் எங்கும் பார்த்திராத ஒரு அற்புதமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் பரமஹம்ச யோகானந்தர் உடலை விடும்பொழுது 33 நாட்களுக்கு பிறகு இந்த உடலை அடக்கம் செய்ய வேண்டும், அழிந்து போகாத இந்த உடலை அப்படியே வைத்து கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டு உடலை நீத்தார். உடலில் தேவையான அளவிற்கு வியான பிராணவை தக்க வைத்து சென்றதால் இத்தனை நாட்களுக்கு பிறகும் உடல் நன்றாக இருக்கும். இதை செய்வதற்கு அவருக்கு எந்தவித அவசியமும் இல்லை. ஆனால் அவர் உயிரோடு இருக்கும் பொழுது காரணம் அறிய அறிவை மட்டுமே பயன்படுத்தும் விஞ்ஞானிகள், மனிதர்கள் பலர் அவருக்கு அதிக அளவில் தொல்லைகள் தந்தனர். அதனால் போகும்பொழுது அவருக்கு கொஞ்சம் விளையாட்டு காட்டிவிட்டு செல்லலாமே என்று அவர் முடிவு செய்திருந்தார். காரண அறிவை மட்டும் பயன்படுத்தி அவரை பற்றி இல்லாததை எல்லாம் பேசிய விஞ்ஞானிகளுக்கு புரிய வைத்து போகலாம் என்று எண்ணி 30 நாட்கள் உடல் அப்படியே இருக்கும், அனைத்து சோதனைகளும் நன்றாக செய்து கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு உடலை விட்டு போனார் அவர். அவர் உடல் USA loss ஏஞ்சலில் இன்றும் அழிவில்லாமல் அப்படியே இருக்கின்றது. இவருக்கு குரு யுக்தேஸ்வரர் இவரைப் போலவே தன் உடலையும் துறக்கப் போவதை முன்கூட்டியே அறிவித்திருந்தார் யுக்தேஸ்வரர். மேலும் அவர் உடலை துறந்த மறுநாளே பரமஹம்ச யோகானந்தருக்கு தன் உடலோடு காட்சி கொடுத்தார். ஒவ்வொரு யோகியும் தன் உடம்பை கைவிடும் நிலையில் தனித்துவமான மகா சமாதி என்று அழைக்கப்படுகின்றது. தன் உடலை ஒரு சட்டையை கழட்டுவது போல் நீக்கிவிட்டு சென்று விடுவார்கள் ஞானிகளும் முனிவர்களும். அது மரணமில்லா சாகாச நிலை, மரணமில்லா பெருவாழ்வு ஆகும். அவர்கள் காரியப்படுத்துவதற்கு இந்த உடல் தேவையில்லை, அவ்வளவுதான். கபீர்தாஸ் மறைந்த இடத்தில் வெறும் ரோஜா பூக்களே இருந்தன. ரமணர் மறைந்த பொழுது ஒரு துளி ஒரு ஒளி தோன்றி திருவண்ணாமலையில் மறைந்தன. பட்டினத்தார் பிரம்பு கூடைக்குள் புகுந்து திருவொற்றியூர் கடையோரத்தில் சிறுவர்கள் விளையாடி கொண்டு அந்த கூடைக்குள்ளேயே லிங்கமாக சமாதியானார். அடையாளம் அழிந்து பூர்ணமான அறிவின் அடையாளமாக தன் அடையாளம் அழிவித்தின் பூர்ணமான அவரின் அடையாளமாக அவர் மறைந்த இடத்தில் ஒரு லிங்கம் இருந்தது பட்டினத்தாருக்கு. அவர் தன் உடலை லிங்கமாக மாற்றி சமாதி அடைந்தார். மாணிக்க வாசகர் சிதம்பர நடராஜ சன்னதியில் கருவறையில் வெட்டவெளியில் வான் பொருள் ஆகாயம் பலர் முன்னிலையில் கலந்து விட்டார். 180 ஆண்டுகளுக்கு முன் ராமலிங்க சுவாமிகள் வடலூரில் ஒரு தனி அறையில் ஒளி உடலோடு மறைந்து விட்டார். பரமஹம்ச யோகானந்தர் யோக உடல் 33 நாட்கள் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டிருந்தது. ஆன்மீகம் என்பது ஒரு புரியாத புதிர். அதை ஒவ்வொருவரும் சுய அனுபவத்தின் வாயிலாக உணர முடியும். இது படித்ததில் பிடித்ததாகும். இது முகநூலிலிருந்து தொகுக்கப்பட்டது. நன்றி, நன்றி, நன்றி.